இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. ரட்சிப்பை அருளுகிற ஒரு தேவன். ரட்சிப்பு என்று சொன்னால் பாவத்திலிருந்து விடுதலை, பாவ மன்னிப்பு, பாவ பாரத்திலிருந்து விடுதலை, பாவம் மன்னிக்கப்பட்ட சமாதானம், சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளுவது. அது மாத்திரமல்ல, ரட்சிப்பு என்கிற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் பெர்ஃபெக்ட் பிளஸ்ஸிங், ஒரு பூரணமான ஆசீர்வாதம். ஒரு மனிதனுக்கு பாவ மன்னிப்பும் அவசியம், சரீர சுகமும் அவசியம், குடும்பத்தில் ஆசீர்வாதமும் அவசியம். ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை காரியங்களையும் இயேசு அருளி செய்து ஆசீர்வதிக்கிறவர். அதுதான் ரட்சிப்பு என்பது. இன்றைக்கு உங்களுக்கு வியாதி ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், கடன் பாரம் ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், வேலை இல்லை என்கிற ஒரு பிரச்சனை உங்களை வாட்டி கொண்டிருக்கலாம், கற்பத்தின் கனி இல்லை என்கிற ஒரு குறைவு உங்களுடைய வாழ்க்கையை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம், எல்லாரும் என்னை பரிகாசம் பண்ணுகிறார்கள், எல்லாம் தடைப்பட்டு தடைப்பட்டு போகிறது என்று கலக்கம் இருக்கலாம். சகலவிதமான நன்மைகளையும் ஆண்டவர் அருளி செய்வதுதான் ரட்சிப்பு என்பது. உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும்படி அவர் இந்த அற்புதங்களை செய்கிறவர். நீங்க எவ்வளோ பெரிய பாவத்தில் இருந்தாலும், எத்தனை வருட பாவ பழக்கத்தில் இருந்தாலும், உங்களை ரட்சித்து அந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க இயேசு வல்லமை உள்ளவர். இந்த நாளில் அவர் உங்களுக்கு பாவ மன்னிப்பை அருளி பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை.